இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் வந்து இன்னைக்கு மாநில பாசறை ஒருங்கிணைப்பாளராக மாறிருக்கீங்க. இது இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் நிறைய சிக்கல்லாம் சந்திச்சிருப்பீங்கல்ல, என்னென்ன சிக்கல்லாம் சந்திச்சீங்க?
இந்த மாதிரி ஒரு அரசியலுக்குள்ள வரும்போது சிக்கல் ஒன்று இல்லாமல் வரவே முடியாது. முற்றும் முழுதான் இங்கே திராவிட அரசியலை நம்ம ஒழிக்கணும், தேசிய அரசியலை ஒழிக்கணும், இந்த மண்ணோட அரசியல் பேசணும்னு வரும்போது சிறையெல்லாம் போவோம்னு நம்ம நினைச்சோமா நினைக்கலாம்னு தெரியாது. சிறை எப்படின்னே கூட தெரியாது. முத முதல்ல விருதுநகர் சிறைக்கெல்லாம் போகும்போது ஒரு இரவு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. போன உடனே உடுப்புகளெல்லாம் கலைஞ்சு நிர்வாணமாக பரிசோதனை பண்ணுங்கிறாங்க. நமக்கு புதிய அனுபவமா இருக்குது, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, என்னடா போலீஸ் தான் பிடிச்சிட்டு வந்துருக்கீங்க, இங்கே என்ன ஒழிச்சு வச்சுட்டு போறான் அப்படின்னா அதை பண்ணுனாதான் உள்ள விடுவாங்கிறாங்க. ஜெயிலுங்கிறத ஒரு தனி நம்ம ஒரு ஒரு மாதிரி மிரட்சியை நமக்கு ஏற்படுத்தும். அங்கே ஒரு அரசியல் இருக்குது. இருபது பேர் இருக்கோம்னா இருபது பேர்ல யார் பெரிய தப்பு பண்ணது, திருட்டு, அடிதடி, கையோடைப்பு, காலோடைப்பு, இப்படி வந்துகிட்டே இருக்கும்போது வெட்டின கேஸ் பெரிய ஆளாயிரும், கொலை பண்ணவன் பெரிய ஆளாயிரும், அவங்க டான் ஆயிராங்க, அவனுக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் டான் இருக்காங்க. புதுசா போற நம்ம வந்து கழிவறைக்கு தண்ணி எடுத்து ஊற்ற வேண்டியிருக்கு, அவனுக்கு நாளுக்கு நம்மளை ஊற்ற வைக்கிறாங்க, பீடி கட்டு வாங்கி கொடுக்கணும். இது ஒரு பெரிய இந்த ஒரே ஒரு இன்சிடென்ட் இந்த பீடி தான். நமக்கு கொஞ்சம் கூட அந்த புகை ஊற்ற தீப்பிடி ஊற்றினாலே ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிற ஆள் அரைக்குள்ளே இருந்து அவங்க பீடி குடிக்கும்போது நம்மளால அதை ஒன்றுமே பண்ண முடியல. அது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதை நம்ம எதிர் இந்த அரசியல் வாழ்க்கையில இந்த சிறை எதிர்கொள்ள வேண்டியிருந்துச்சு. அது போக இந்த உளவு பிரிவுகள் மூலமாக மிரட்டப்படுகிறது, நீங்கள் வேற கட்சிக்கு வந்துடணும், இல்லை கொஞ்சம் காசு கொடுத்து நம்மளை வேலை பேசுறது. நல்லா பேசுறீங்க, கட்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, ஒரு வண்டி கொடுத்துடலாம், பாருங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பொம்பளை பிள்ளை இருக்குது, நீங்கள் அப்படி நம்ம குடும்ப சூழ்நிலையை பற்றி சொல்கிறது. இந்த நேரங்களெல்லாம் நமக்கு அண்ணன் கொடு. அப்போ ஒரு சில நேரம் தோணும், ஏன் நம்ம குடும்பத்தில் நம்ம கவனிக்காம விடுறோம், நம்மளை எதை நம்பி அவங்க படிக்க வச்சாங்க, எதை நம்பி அவங்க நம்மளுக்கு பொருளாதாரத்தை செலவழிச்சாங்க, அப்போ நம்ம புள்ள கை ஊனிட்டோம்னா நம்மளை கொஞ்சம் சமாளிப்பான்னு நினைச்ச இடத்துல நம்ம அவங்கள தவற விட்டுட்டோமோ, கஷ்டம் இருக்கும். இல்லை நான் கொஞ்சம் நினச்சிக்குவேன், கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அதுவும் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் மாவீரர்களோட ஆன்மா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த உறவுகளோட அந்த இறப்புக்கு வந்து நம்ம பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அதுவும்
அண்ணன் seeman அவர்களை நீங்கள் முத முத எங்கே பார்த்தீங்க?
இல்லை, அண்ணன் seeman நான் ஏற்கனவே சொன்னது போல் அவங்க சினிமா காலங்கள்லேயே நான் பார்த்து சென்னையில் பல இடங்கள், அண்ணனுக்கு நினைவு இருக்காது, பல இடங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். அது போக பெரிய நெருக்கமாக எங்கள் அண்ணனோட திருமணத்தில் அவரோட அழைப்பு எடுத்துகிட்டு போனது. அண்ணன் கொஞ்சம் தேதியெல்லாம் கூட அப்போ எப்பவுமே இப்படி தான், என்னன்னா நான் ஐயா ஐயரா தாலி எடுத்து கொடுக்க சடங்கு வரேன்னு சொல்லி கிண்டல் அடிச்சுட்டே இருப்பார். அப்போ நமக்கு எந்த வைக்கணும்னா நாம் தமிழரை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா, அப்போ அண்ணனை கூப்பிட்டு வரணும். அப்போ அண்ணன் வந்தார் அப்படின்னா நம்ம கூட படிச்சு ஜூனியர் ஜூனியர்னு எல்லாம் நிறைய பேருக்கு பத்திரிக்கை கொடுத்து கொஞ்சம் பேரை கூப்பிட்டு வந்துட்டு அண்ணன் பேசுவார்ல, ஒரு இரநூறு பேர் மண்டபத்தில் அடைச்சிட்டோம்னா எனக்கு தான் அண்ணன் பேசுவார், சொந்தக்காரன் பந்தக்காரன் அப்புறம் பார்த்துக்கலாம், அது வீட்டாளு பார்ப்பாங்க, நம்ம நம்ம அரசியல் கூப்பிட்டு வந்து விடலாம் அப்படின்னால அந்த தேதிக்காக அலையும் போது அண்ணன் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் நானும் எங்கள் அண்ணனும் ஒரு முடிவு எடுத்து ஒரு மூணு தேதி, மூணுமே சனிக்கிழமை, நாங்கள் ஒரு தேதி கொடுக்குறோம், அண்ணன் எங்களுக்கு மூணு தேதி கொடுக்குறாரு, மூணுமே சனிக்கிழமை. அது நீங்கள் நினச்சி பாருங்கள், சனிக்கிழமை பொதுவாகவே முகூர்த்த நாளே வராது. சனிக்கிழமை பொண்ணழைப்பு இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் இருக்கும், சனிக்கிழமை திருமணமே காலண்டர்லேயே வராது. நான் ஏன் சொல்றேன்னா, நான் அந்த புகைப்பட கலைஞனா ஒளிப்பட கலைஞனா மாறினதுக்கப்புறம் நான் போய் எடு ஃபங்க்ஷன் எடுக்க போகிறேன் அப்படி இல்லை. அப்போ அப்படி சொல்கிறாரு அண்ணன். அப்போ நாங்கள் உடனே சரிங்க இவங்கெல்லாம் சரி சரி பார்ப்போம் அப்படின்ட்டாரு. ஒரு தேதியை குறிச்சிட்டு வந்து நேரம் அப்படின்னு போட்டு எல்லோருக்கும் உகந்த நேரம், காலை மாலை டைம் அதெல்லாம் ஒன்றும் குறிக்கலை. காலை உணவுக்கு பின் அப்படின்னு, ஏன்னா அண்ணன் பேசணும், மதிய உணவு தான் நம்ம தயார் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சாச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா கிழமை எல்லோருக்கும் உகந்த கிழமை சனிக்கிழமை அப்படின்னு மட்டும்தான். பத்திரிகை கீழே அதுவே ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. சனிக்கிழமை கல்யாணமா, சனிக்கிழமை கல்யாணமானா நாங்கள் ரெண்டு பேருமே சொல்லிடுது, எங்கள் அண்ணன் ஏன் மேலே பழிய போடுவான், இவனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல, இந்த தேதியில் தான் வைக்கணுங்க அப்படி. நான் அவன் வெளியே போனானா என்ன பண்ணுறது, அவன் கல்யாணமாக போச்சுங்க, பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்துட்டான் பாரு, என்ன செய்யுது, ஞாயிற்றுக்கிழமை என்ன வச்சு தொலைறானா பாருங்க. இப்படியே எங்களுக்குள்ளே நாங்களே சும்மா, ஏன்னா இப்போ முதல் எடுத்தோம்னா நாங்கள் அரசியல் பெருசாக பேச முடியாது. அப்போ தான் நாங்கள் சொந்த பந்தனே போய் பார்க்க போகிறோம். எங்கள் அப்பா இல்லாத ஒரு நிகழ்ச்சி நாங்கள் நடத்த போகிறோம். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அழைக்காமல் நாங்கள் எங்கள் பத்திரிகைகளை சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ அவங்க எங்கள் பத்து எங்கள் பக்கத்தில் வந்து நாங்கள் என்ன மனிதர் அப்படின்னு காட்ட வேண்டியிருக்கு. நான் நாம் தமிழரோட ஒரு அரசியலாக வரேன், எங்களோட அரசியல் தமிழ் தேசிய அரசியல், நான் அரசியல் கண்டிப்பாக இருப்போம், எல்லாருக்கும் அரசியல் முக்கியம் நான் சொல்ல வர்றேன். அதை என் மன்ற அரை என்னோட கல்யாண மண்டபத்துக்கு கூட்டு வந்து தான் அவங்களுக்கு நான் காட்ட முடியும். அப்போ நான் அவங்கள வர வைக்கணும், அவங்கள மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட முடியாதுல்ல. அதெல்லாம் சும்மா கல்யாணம் அந்த முதல் நாள் சூரட்டி சீமானா வராங்க அப்படின்னு சொல்லி பதாக சூரட்டிலாம் அடிச்சு விட்டுறோம். அப்போ சிலுத்தூரில் இருக்கக்கூடிய காவல்துறை ஆண்டாள் கோயில் இருக்கு, ஆண்டாள் கோயில் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு திருமணம் மண்டபம். காவல் நிலையம் காவல்துறை வந்து என்ன இப்படி வச்சிருக்கீங்க, தீவிரவாதி இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதாக்கும் இதாக்கும், உங்களை கைது பண்ணி பிரச்சனை யாரும் தெரியுமா அப்படின்னு சொன்னால் நான் ஒன்று கேட்க மாட்டேங்க சார் மாப்பிள்ளைக்காரன், இப்போ நல்லா சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கிட்டு கிளம்பி போயிருது. மாப்பிள்ளைய கேட்டால், சார் நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன், என் தம்பி தான் எல்லாத்தையும் பண்ண, அவன் அடங்காத வேலை வச்சு நான் என் கல்யாணத்தை நிறுத்திடுவான் பாருக்கோ அப்படின்னு அவர் சொல்லுவார். இப்போ ரெண்டு போஸ்டர் மட்டும் கொடுத்து விட்டுட்டு, ஆனால் அந்த நேரத்தில் எந்த அனுபவமும் கிடையாது, காவல்துறையை பற்றி எந்த புரிதலும் நமக்கு கிடையாது. ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கை சீமானா வராரு, எங்கள் அண்ணன் ஐயா பவித்ரன், டைரக்டர் பவித்ரன், சூரியன் பட இயக்குனர் பவித்ரன் வரான் அப்படின்னு நிறைய இயக்குனர்லாம் வந்ததுனால அந்த ஒரு சிந்தனை மட்டுமே இருந்தது. அதனால அது ஒரு பெரியதா தெரியல.
அண்ணன் சீமான் அவர்கள் முத முத உங்களுக்கு கொடுத்த வேலை என்ன? அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிச்சிங்களா?
முத முத கொடுத்ததுன்னா ஊரில் போய் கட்சியை வள அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் ஓரளவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். பொறுப்பு அப்படின்னு பார்க்குற போது வாசுதேவநல்லூர் சட்டமன்றத்தில் ஒன்றிய இளைஞர் பாசறை பொறுப்பு. முதல்ல இளைஞர் பாசறை தான் அது பண்ணாங்க. அதை நான் சரியாக பண்ண போய் தான் அதுக்கப்புறம் வந்து மாவட்டத்தோட இளைஞர் பாசறையாக மாறினேன். அப்புறம் திருநெல்வேலியிலேருந்து ரெண்டாக பிரித்தோம், தென்காசி தென்காசி மாவட்ட இளைஞர் பாசறையாக கொஞ்ச நாள் இருந்தேன். அப்புறம் ஒருங்கிணைந்த அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன பண்ணாங்கன்னா, சாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல திரு பதிமூணுல ஒருங்கிணைந்த மாவட்டம் ஒரு வருஷத்துக்கு போடுறேன், மூணு பேர் போட போகிறேன், அதில் யார் ஒழுங்காக வேலை செய்கிறீங்களோ அவங்க தான் செயலாளராக இருக்கணும் போது மூணு பேரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் போட்டாங்க. செயலாளர்னு ஒரு பொறுப்பே இல்லாமல் ஒருங்கிணைப்பாளர் போட்டாங்க. அதில் ரெண்டு பேரும் பெருசாக சோபிக்கல. அப்போ அதில் நின்று அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேயே ஒரு மாநில இளைஞர் பாசறையாக மாற்றிட்டாங்க. இப்போ ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்பு மாநில ஒருங்கிணைப்பாளரா, இது இது பொறுப்பு முன்னேறுது அப்படிங்கிறதா இல்லாமல் ஏதோ அவங்க கொடுத்த பணியை ஓரளவுக்காவது நான் நிறைவேற்றிருப்பேன்னு நான் நம்புறேன். ஏன்னா அண்ணன் என்ன மனசில் வச்சு நமக்கு அந்த பொறுப்பு கொடுத்தாங்கன்னு தெரியாது. அது இல்லாமல் நமக்கு இது ஒரு புதிய அரசியல் தானே. நம்மளோட என் கூட இருந்தவங்க என்ன என்கிட்ட கேட்டாங்களோ, எனக்கு என்ன தேவை இருந்ததோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது அண்ணனுக்கு திருப்தி அளிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி தம்பிக்கு அடுத்து போடலாம் அடுத்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ மாநில ஒருங்கிணை. அதனால் ஓரளவுக்கு அண்ணனோட தேவை பூர்த்தி பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் வந்து இன்னைக்கு மாநில பாசறை ஒருங்கிணைப்பாளராக மாறிருக்கீங்க. இது இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் நிறைய சிக்கல்லாம் சந்திச்சிருப்பீங்கல்ல, என்னென்ன சிக்கல்லாம் சந்திச்சீங்க? மிகப்பெரிய சிக்கல்னா எனக்கு இதுவாக இருந்ததுன்னா எதை சொல்லுவீங்க நீங்கள்?
இல்லை சிக்கல் அப்படின்னு இந்த அரசியல் இந்த மாதிரி ஒரு அரசியலுக்குள்ள வரும்போதே சிக்கல் ஒன்று இல்லாமல் வரவே முடியாது. ஏன்னா தமிழ் தேசிய அரசியல் முற்றும் முழுதான் இங்கே திராவிட அரசியலை நம்ம ஒழிக்கணும், தேசிய அரசியலை ஒழிக்கணும், இந்த மண்ணோட அரசியல் பேசணும்னு வரும்போது இது எப்படின்னா, கபடி விளையாட போகிறோம், பதினோரு பேர் அங்கிட்டு ஒரு ஏழு பேர், இங்கிட்டு ஒரு ஏழு பேர். கிரிக்கெட் விளையாட போகிறோம், அங்கே ஒரு பதினோரு பேர், இங்கிட்டு ஒரு பதினோரு பேர். இப்படி எல்லாத்திலும் சமநிலை கொண்ட போட்டி. அதில் ஒரு வலுவில்லாத ஒரு ஆள் இருந்தால் கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். இந்த போட்டி எப்படின்னா அந்த அரசியலை ஒட்டுமொத்தமாக அங்கே பதினோரு பேர் இருக்காங்க, ஒட்டுமொத்தமாக அங்கே ஏழு பேர் இருக்காங்க, எதிர்த்தாப்புல நம்ம ஒரு ஆள் தான் இருக்கோம். அவன் ஏழு பேரும் பலமானவங்க, நம்ம சோப்பலாங்கியா இருக்கும். இவங்களோட இப்போ இந்த போட்டியோட மனநிலை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படிதான் தமிழ் தேசிய அரசியல் நம்ம இப்போ தான் தொடங்கி, அரசியல்னா என்ன நல்லா புரிஞ்சுன்னா தமிழ் தேசிய அரசியல் கொள்கை வேற, அரசியல் வேற. இங்கே அரசியலாக தேர்தலை சந்திக்கல இருக்க சிக்கல் எவ்வளோ, அது அதுவே படிக்கிறதுக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆகிப்போச்சு. பூத்துனா என்ன, பூத்து ஏஜென்ட்னா என்ன, அவ எப்படி அனுமதி வாங்குறது, யார் அதிகாரி, தாசில்தார் எதுக்குடா தே தேர்தல் அதிகாரம் மாறினாரு, கலெக்டர் எதுக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரம் மாறி இருக்காரு, அப்போ கலெக்டரோட வேலை என்ன, இப்போ எப்படி இவருக்கு என்ன அதிகாரம், இதெல்லாம் படித்து பார்க்கறதுக்கு சிக்கலாச்சு. அங்கீகாரம்னா என்ன, அங்கீகாரத்துக்கு முன்னாடி ஏன் நமக்கு வாக்குச்சாவடி பட்டியலை தரமாட்டேங்காங்க, பட்டியலை கொடுத்தாலும் பேர் படம் இருக்க மாட்டேங்குது, இது ரெண்டு இல்லாமல் எப்படி ஏஜெண்டா உட்காருது, இந்த நிறைய அரசியலாக பார்க்கும்போது நிறையா இருக்குது. அப்போ அதை எதிர்கொள்வதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கல். அந்த சிக்கல் அதை வலுவான ஒரு டீம்கிட்ட போய் ஒரு சிங்கிளாக ஒரு ஆள் போய் மாட்டிக்கிறதுக்கு சமம். அப்போ அந்த அரசியலை நம்ம பண்ணு வருகிற போது எல்லா துயரங்களையும் சந்திச்சாகணும். அதனால தான் சொல்கிறேன், நாங்கள் சிறையெல்லாம் போவோம்னு நம்ம நினச்சோமா நினைக்கலான்னு தெரியாது, சிறை எப்படின்னே கூட தெரியாது. முத முதல்ல விருதுநகர் சிறைக்கெல்லாம் போகும்போது ஒரு இரவு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. போன உடனே உடுப்புகளெல்லாம் கலைஞ்சு நிர்வாணமாக பரிசோதனை பண்ணுங்கிறாங்க. நமக்கு புதிய அனுபவமாக இருக்குது, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, என்னடா போலீஸ் தான் பிடிச்சிட்டு வந்துருக்கீங்க, இங்கே என்ன ஒழிச்சு வச்சுட்டு போகிறான் அப்படின்னா அதை பண்ணுனாதான் உள்ளே விடுவாங்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு ஜெயில் நடைமுறைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அவங்க ஒரு சாம நீங்கள் உள்ளே போய் ஏதாவது கழுத்து இருக்கீங்கன்னா அப்படி பண்ணிட்டீங்கன்னா இப்படி பண்ணா அண்ணாக்கரை வச்சு அண்ணாக்கரை கட்டக்கூடாது, உள்ள ஒரு சின்ன கூசி கூட கொண்டு வரக்கூடாது, அது ஏதாவது பண்ணிடுவீங்க, அப்படி அதுக்காக தான் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி அப்புறம் போய் பார்த்தா ஜாதி என்னன்னு சொல்ல வேண்டியிருக்குது. நான் எப்பயுமே ஜாதின்னு கேட்டால் வெளியே ஓடியாந்துருவேன், நான் அப்போ அப்படி உள்ளே கூட போட்டுங்கன்னு சொல்லிட்டு ஓடியாருவேன். அப்போ அங்கே ஜாதி சொல்லியே ஆகணுங்கிற கட்டாயம். பிறகு நம்ம கூட வந்து வழக்கறிஞர்கள் வந்து அதை சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ உள்ளே போனால் ஒரு பிளாக் வச்சுருக்குறாங்க, ஒரு பிளாக்ல அது ஒரு சின்ன மாவட்ட இதுதான், ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் இருக்கலாம். நாங்கள் பதினோரு பேர் போயிட்டோம். இரவில் ஒரு அஞ்சு பேரும் ஒரு ஆறு பேராகவும் தான். ஜெயிலுங்கிறத ஒரு தனி நட நம்ம ஒரு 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 மாதிரி மிரட்சியை நமக்கு ஏற்படுத்தும். ஆனால் குற்றவாளிகளுக்கு ஏற்படுத்தாது. குற்றவாளிகள் மறுபடியும் மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. நம்மள மாதிரி அரசியல் கைதிகள் தான் ஒரு மிரட்சி ஏற்படுத்தும். அவங்க கொடுக்குற உணவு அது என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, நான் காலைல ஒம்போதுலேருந்து பத்து மணிக்கு எந்திக்கிறேன்.
இரவு ரெண்டு மணிக்கு அப்படி ஒரு மணிக்கெல்லாம் படுக்கிற ஆள். இப்போ ரொம்ப தூங்க ஆரம்பிச்சிட்டேன். எட்டு மணிக்கு படுத்தாலும் காலைல எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கேன், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு படுத்தாலும் காலைல எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கேன். அது வேறு விஷயம். அப்போ அப்படி நேரங்கள் என்னென்னா காலையில் ஆறரைக்கு எழுப்பி அவங்க ஏழு மணிக்கு சோறு போடுறாங்க.
ம்.
நமக்கு ஆறு மணிக்கு தான் கொட்டாயே வரும். அவங்க சோறை போடுறாங்க, நமக்கு பசிக்க மாட்டேங்குது. ஆனால் என்ன நல்ல உணவுங்க, வீட்டில் கூட கிடைக்காத சுடு கஞ்சி நல்ல துவையில போடுறாங்க. அதை சாப்பிட்டு உண்மையிலே இந்த ஜிம்முக்கு போயிட்டு வராங்கல்ல, அவங்கெல்லாம் கிடைக்க வேண்டிய உணவு. ஒரு வேளும் திருந்த மாட்டான் அப்படின்னு அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். காப்பியை கொடுத்துட்றாங்க, கடலை பருப்பை கொடுக்காங்க, அடே அப்பாங்கன்னா. அதனால தான் மாமனார் வீடுன்னு சொல்லுதாங்களா என்னன்னு தெரில. மதிய உணவு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு போட்டுறாங்க, மாலை உணவு ஆறு மணிக்கு கொடுத்துறாங்க. நம்ம சிஸ்டத்துலேயே அகர்ந்த வடிவில் சொல்கிற மாதிரி நம்ம நைட்டு உணவு அது விடிஞ்சிரும் அப்படிம்பாங்க. நம்ம அப்படி ஆள்கிட்ட போய் அஞ்சு மணிக்கு உணவு கொடுத்தா அப்போ எங்களுக்கு உணவை எடுத்துக்கிறதுல சிக்கல் இருக்குது.
ம்.
அப்போது இப்போ அவங்க கொடுக்குற, எங்களை பார்க்க வரவங்க கொடுக்குற பண்டம் கிண்டம் அதை வச்சு அது தாண்டி சிறைன்னு பார்த்தீங்கன்னா அதனோட ஏற்கனவே அது ஒரு மிரட்சிங்கிறது காரணம்னா அங்கே ஒரு அரசியல் இருக்குது. இருபது பேர் இருக்கோம்னா இருபது பேரில் யார் பெரிய தப்பு பண்ணது, திருட்டு, அடிதடி, கையுடைப்பு, கால் உடைப்பு, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது வெட்டின கேஸ் பெரிய ஆளாயிரும். கையை வெட்டிருக்கான், காலை வெட்டிருக்கான், கழுத்தை வெட்டிருக்கான், லேச கொலை பண்ணவன் பெரிய ஆளாயிரும். அவங்க டான் ஆயிராங்க.
ம்.
அவனுக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் டான் இருக்காங்க. புதுசாக போகிற நம்ம வந்து கழிவறைக்கு தண்ணி எடுத்து ஊற்ற வேண்டியிருக்கு, அவனுக்கு நாளுக்கு நம்மளை ஊற்ற வைக்கிறாங்க. பீடி கட்டு வாங்கி கொடுக்கணும். இது ஒரு பெரிய, எனக்கு இருந்த ஒரே ஒரு இன்சிடென்ட் இந்த பீடி தான். நமக்கு கொஞ்சம் கூட அந்த புகை ஊற்ற தீப்பிடி ஊற்றுனாலே ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிற ஆள் அரைக்குள்ளே இருந்து அவங்க பீடி குடிக்கும்போது நம்மளால் அது ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
அது பரவாயில்ல, அவங்களோட சிக்கலாக பாவம் அவங்க அந்த ரொம்ப நாள் சிறையில் இருக்கவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதை நம்ம எதிர் இந்த அரசியல் வாழ்க்கையில் இந்த சிறை எதிர்கொள்ள வேண்டியிருந்துச்சு. அது போக இந்த உளவு பிரிவுகள் மூலமாக மிரட்டப்படுகிறது. நீங்கள் வேற கட்சிக்கு வந்துடணும், இல்லை கொஞ்சம் காசு கொடுத்து நம்மளை வேலை பேசுறது. நல்லா பேசுறீங்க தம்பி, நம்ம கட்சிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, ஒரு வண்டி கொடுத்துடலாம், நீங்கள் பாருங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பொம்பளை பிள்ளை இருக்குது, நீங்கள் அப்படி நம்ம குடும்ப சூழ்நிலையை பற்றி சொல்கிறது, இப்படியான சின்ன சின்ன இந்த நேரங்களெல்லாம் நமக்கு அண்ணன் கொடுக்குற டாஸ்க், அதாவது ஒவ்வொரு நேரமும் அண்ணன் வைக்கக்கூடிய பரிசு பயிற்சி.
ம்.
எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பயிற்சி வகுப்பெல்லாம் எடுத்தாங்க அண்ணன் வந்து பழனியில் வச்சு.
ம்.
அது ஒரு மிகப்பெரிய ஆலோசனை நல்லா இருந்தது. அப்போ அவர் சொல்லக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணணும், இந்த போராட்டத்தை பண்ணணும், இந்த பொதுக்கூட்டத்தை பண்ணணுங்கும் போது அதை நோக்கி நம்ம வேகமாக ஓடும்போது ஒரு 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 ஓட்டம் வரும்ல. அப்போ திடீர்னு திலீபண்ணனை பற்றி நமக்கு ஒரு பேச்சில் பேசி வைப்பார். அப்போ திலீபண்ணடா இருபத்தி மூணு வயசுல ஒருத்தர் செத்து போயிட்டாரா, இருபத்தி மூணு வயசுல டாக்டர் படிக்க பையனுக்கு எப்படி சாகணும்னு என்ன வந்துச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம வாழணும் வாழணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோமே, இன்னும் இப்போ நமக்கு இன்னும் கூட இருக்கா, நம்ம நம்ம ஒரு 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 வீடு எடுத்துடக்கூடாதா, ஒரு ஒரு கார் வாங்கிடக்கூடாதா, கொஞ்சம் நம்மளை மேம்படுத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல சட்டை அப்படியெல்லாம் போட்டு போயிடக்கூடாதா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் இந்த சிந்தனை இல்லாமல் ஒருத்தன் பதினோரு நாள் தண்ணி குடிக்காம ஒரு நாள் இருந்து செத்து போயிருக்கானே, அப்போ அவனுக்கு என்ன மனநிலை இருந்திருக்கும்.
ம்.
எண்பத்தி மூணுகள்லேயே இப்படி ஒரு சிந்தனை இருந்திருந்தா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம வாழணும் தானே பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அப்போ அப்போ நான் அதுக்காக நம்ம சாகணும்னு நான் சொல்ல வரல, நம்மளை போல எல்லாரையும் வாழணும்னு நான் நினைக்கிறோம். ஆனாலும் நம்ம வாழ்றதுக்கே இங்கே சிக்கலாக இருக்குது. ஏன்னா இந்த அரசியல் அப்படிதான் நம்மளை வச்சிருக்கான். ஏன்னா நீங்கள் இந்த அரசாங்கத்தை நினைச்சு எதுவுமே பேசிடக்கூடாது, இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் சிந்திச்சிடக்கூடாது. அப்போ என்னன்னா உங்கள் வாழ்க்கையே சிஸ்டம் கஷ்டமாக இருக்கணும். அன்றாட வாழ்க்கைக்கே நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் எங்களை பற்றி சிந்திக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்கல்ல. இப்போ இதெல்லாம் பார்த்து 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 அப்புறம் நம்ம அரசியலை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இது ஒரு பெரிய கஷ்டம் இருக்கும். இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு அரசியல் குடும்பம் அப்படிங்கிறதுனால அது எங்கள் அப்பாவோட ஜீன் எனக்குள்ளே இருக்குதா இல்லை நான் கொஞ்சம் நினச்சிக்குவேன். இப்போ எனக்கு வயசு முப்பத்தி எட்டு, நான் எப்பவுமே இப்போ வரும்போதுலேருந்து இருபத்தஞ்சு இருபத்தாறுலேருந்து எப்படின்னா வயசை விட அதிகமான மெச்சூரிட்டி இருக்க மாதிரி எனக்கு என் மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு சம்பவம்லாம் நான் ப பழ பழகிருக்கவே மாட்டேன், பழகுற மாதிரியே பேச்சு என் வாயில வந்துக்கிட்டே இருக்கும். என்ன வந்துச்சு அப்படின்னு பின்னாடி யோசித்து பார்த்தா அது கரெக்டாக தான் எனக்கு இருக்கும். நான் இப்போ பல விஷயங்களை போகும்போதோ, எனக்கு மூத்தவங்ககிட்ட பேசும்போதோ, எனக்கு இளையவங்ககிட்ட பேசும்போதோ, காவல் நிலையம் போது இப்படிலாம் நான் நானாக நினச்சிக்குவேன். அப்போ நம்ம ஒரு கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்குது, நம்ம ஒரு சின்னதை பார்த்தா கூட நம்மளால் அதை வந்து அனலைஸ் பண்ணி நம்மளால் எடுத்துக்க முடியுது அப்படிங்கிற சிந்தனை உண்டு. அதனால கெட்டியாக அந்த அரசியலை பிடிச்சிக்கிட்டேன். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அதுவும் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் மாவீரர்களோட ஆன்மா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த உறவுகளோட அந்த இறப்புக்கு வந்து நம்ம பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. கட்டாயம் இந்த வரலாறு வந்து இது மாற்றி எழுதப்படும். அது நம்மளோட வாழ்வியலே எழுதப்படணும். எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னபோது நமக்கு பின்னாடி வர்ற பிள்ளைகளுக்கு நாம் இந்த இதை கையளிச்சுட்டு போகிறோம்னு சொன்னாங்க. அப்படியான ஒரு சூழல் எங்களுக்கு வந்துடாம என் தலைவன் கொடுத்தா நாங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாம அவர் பார்த்ததில்லை, அவர் பேசினதில்லை, எல்லாத்தையும் தாண்டியும் கூட இன்றைக்கும் தமிழ் சமூகம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரை, எங்கள் இதில் இந்த மன்னர் இருந்தார், எங்கள் இதில் இந்த சாதியத்தில் இருந்தெல்லாம் பேசுகிறோம் இல்லையா? அது மாதிரி எங்கள் இனத்துக்கு என் தலைவர் தான். அவர் ஒரு நேர் கொண்ட பார்வை எங்களுக்கு நிறையான கோட்பாடை எங்களுக்கு வகுத்துட்டு போயிருக்காரு. அவர் ஒரு நல்ல நேர்மையான வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காரு. நான் நிறைய முறை நினைக்கிறேன், நாம நம்ம ஒழுங்கா சரியான வாழ்க்கை வாழாமல் போயிடுறோமோ, இப்படியே விட்டுட்டு குடும்பம் குடும்பம் குடும்பத்தெல்லாம் பார்க்காம விட்டுறோமோ அப்படின்னு. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் த நான் ஒரு வீடு தனியாக எடுத்து தான் தங்கியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இருபது நாளைக்கு ஒருக்கா உடுப்பு துவைக்கிறதுக்காக தூக்கி ட்ரெஸ்ஸை போடுறதுக்காக போவேன். அந்த ஒரு நாள் நைட் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு வருவேன். மற்ற நேரங்களில் தொலைபேசியில் பேசிக்கிறோம். என் மருமகன் ஃபோன் பண்ணோம், பள்ளிக்கூடம் போகிறேன், எது வேணுமாம்மா அந்த இது அப்படிங்க. வீட்டில் அப்படி நடக்கு இப்படி நடக்கு, ஊர் திருவிழான்னு கூட நமக்கெல்லாம் தெரியாது. வேற யாராவது உங்கள் ஊர் பொங்கல் தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லும் போது தான் எங்கள் ஊரில் பொங்கலா எனக்கு அப்படின்னே தெரியும். நமக்கு கல கட்சி வேலை அப்படிங்கிறதுலே கவனம் செலுத்துறது உண்டு. அப்போ ஒரு சில நேரம் தோணும், ஏன் நம்ம குடும்பத்தில் நம்ம கவனிக்காம விடுறோம், நம்மளை எதை நம்பி அவங்க படிக்க வச்சாங்க, எதை நம்பி அவங்க நமக்கு பொருளாதாரத்தை செலவழிச்சாங்க, அப்போ நம்ம பிள்ளை கை ஊனிட்டோம்னா நம்மளை கொஞ்சம் சமாளிப்பான்னு நினச்ச இடத்துல நம்ம அவங்கள தவற விட்டுட்டோமோ. ஏன்னா ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பத்து வயசுலேருந்து வேலை பார்த்து எங்களை படிக்க வச்சாங்க, அப்போ அவங்களுக்கான ஒரு ஒரு இதை கொடுக்காம விட்டுட்டோமோ அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் உண்டு. அதனால் இப்போ ஓரளவுக்கு என்னோட வருமானம் வர்ற வருமானத்தை வச்சு நான் அந்த இந்த அரசியலை நிலையாக நிற்கிறதுக்கு ஒரு வேலை தேவைப்பட்டுச்சு. அது இந்த தொழில் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. என்னோட அண்ணன் ஒருத்தர் இங்கே தொழில் பார்த்தா, நம்ம நண்பர் தமிழ் தேரசு அரசியல் எனக்கு முன்னாடி இருக்கவர், அவர்கிட்ட நம்ம சும்மா கூட போய்கிட்டு இருக்கும்போது முழு நேரம் அரசியல் பண்ணுறதுக்கு இந்த தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா மாதத்தில் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் இருக்குன்னா ஒரு மாதம் பிஸியாக இருக்கும், ஒரு மாதம் சும்மா இருக்கும். அந்த நாலு மாதமும் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்சம் ஃபங்க்ஷன் இருக்கும். மற்ற நாள் நம்ம கடனா நம்ம எப்போனாலும் உட்காந்து வேலை பார்த்துக்கலாம், இரவும் வேலை பார்த்துக்கலாம், பகல் யாரும் நம்மளை கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு அப்போ இந்த வேலை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஒரு நாலு ஆண்டு காலம் அவங்ககிட்ட பணியாற்றினேன். ஒரு வேலைக்காரனா இல்லை, ஒரு நண்பனா ஒரு தம்பியாக அவங்க என்னை எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு தேவையான செலவுகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தொழில் கற்றுக்கிட்டு நானே தனியாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நாலு ஆண்டு காலமாக கடை போட்டு என் கூட ரெண்டு பேர் மூணு பேர் வேலை செய்கிறது உட்காந்துவாங்க. எனக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வருமானங்கள்ல என் எங்கள் அக்கா எனக்கு செஞ்சதை அவங்களுக்கு செய்ய முடியலனாலும் கூட அவ பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது என்னாலான சின்ன சின்ன உதவியை பண்ணிட்டு இந்த அரசியலை தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.